Vikatan டிவிக்கு சப்ஸ்கிரைப் செஞ்சவங்க சேனலின் ரெகுலர் அப்டேட்களை உடனே பெற உங்க youtube ஆப்ல இந்த பெல்லை கிளிக் பண்ணுங்க.
ஜூலை மாதம் இருபத்தி நாலாம் தேதியோட இந்தியாவின் குடியரசுத் தலைவர் Pranab Mukherjee யோட பதவிக்காலம் முடிய போகுது. அதற்கு ரெண்டு மாசத்துக்கு முன்னாடியே குடியரசுத் தலைவர் தேர்தலுக்கான நடைமுறைகள் துவங்கிடும். இந்த தேர்தல் பிஜேபிக்கு ரொம்ப முக்கியமான தேர்தல். ஏன்னா முதல்வர் பிரதமர் பதவி மாதிரி இந்தியாவின் குடியரசுத் தலைவர் பதவியில ஒரு ஜனசங்க பாரம்பரியம் இருக்கிற இந்துத்துவா கருத்தில நம்புற ஒருத்தர் அமர வைக்கிற வாய்ப்பு பிஜேபிக்கு முதல் முறையாக கிடைச்சிருக்கு. அதே சூழல்ல இதுவரைக்கும் இல்லாத அளவுக்கு குடியரசுத் தலைவர் தேர்தலை மையமா வச்சு பிஜேபிக்கு எதிராக காங்கிரஸ் தலைமையில எதிர்க்கட்சிகள் ஒன்று சேர துவங்கியிருக்காங்க. இந்த தேர்தலில் பிஜேபி வெற்றி எளிதா இருக்குமா? எதிர்க்கட்சிகள் அணி சேர்றதுங்கிறது பலனளிக்குமா? எதிர்க்கட்சிகளின் அணி நாடாளுமன்ற தேர்தல் வரைக்கும் நீடிக்குமா? அப்படிங்கிற ஏகப்பட்ட கேள்விகளோட குடியரசுத் தலைவர் தேர்தல் நெருங்கி வருது. இதையெல்லாம் தான் நம்ம இப்போ பார்க்க போறோம். அலங்கார பதவி, ரப்பர் ஸ்டாம்ப் பதவின்னு சொல்லப்பட்டாலும் குடியரசுத் தலைவர் பதவிங்கிறது ரொம்ப முக்கியமான பதவியாகவே பார்க்கப்படுது. நெருக்கடியான காலகட்டங்களில் ஆட்சியை கலைக்கக்கூடிய அதிகாரம், பாராளுமன்ற அமர்வை கலைக்கக்கூடிய அதிகாரம், அவசரகால சட்டங்களுக்கு இவரோட ஒப்புதல் அவசியங்கிற முக்கியத்துவம்னு குடியரசுத் தலைவருக்கு நிறைய அதிகாரங்கள் உண்டு. அரசியல் நெருக்கடி மிகுந்த காலகட்டங்களில் இவர் எடுக்கிற முடிவு மிக முக்கியமானதாக இருக்கும். நாடாளுமன்றத்தில் யாருக்குமே பெரும்பான்மை கிடைக்காம தொங்கு நாடாளுமன்றம் அமையிறப்போ இவரோட முடிவு தான் இறுதியானதாக இருக்கும். அதனால தான் தனக்கு சாதகமான ஒருத்தரை குடியரசுத் தலைவராக கொண்டு வர்றதுக்கு படாத பாடுபடுது ஆளுங்கட்சிகள். குடியரசுத் தலைவர் பதவி தேர்தல் மூலம் தேர்ந்தெடுக்கிற பதவி தான். மக்கள் நேரடியாக வாக்களிக்காம மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்பி எம்எல்ஏக்கள் தான் இதில் வாக்களிப்பாங்க. இதில் நியமன எம்பிக்களும் எம்எல்ஏக்களும் வாக்களிக்க முடியாது. அதாவது இந்தியா முழுவதும் இருக்கிற நாலாயிரத்தி நூற்றி பதினாலு எம்எல்ஏக்களும் எழுநூற்றி எழுபத்தி ஆறு எம்பிக்களும் இதில் வாக்களிக்க முடியும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஓராம் ஆண்டு மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி ஒவ்வொரு எம்பி எம்எல்ஏக்களுக்கு வாக்குகள்ங்கிறது நிர்ணயிக்கப்படுது. ஒரு எம்பியோட வாக்குங்கிறது நாடு முழுவதும் எழுநூற்றி எட்டாக இருக்கும். எம்எல்ஏக்களுடைய வாக்கு மதிப்புங்கிறது ஒவ்வொரு மாநிலத்துக்கும் மாறுபடும். உதாரணமாக அதிக மக்கள் தொகை கொண்ட உத்தரப்பிரதேச மாநிலத்தில் ஒரு எம்எல்ஏவோட வாக்கு மதிப்புங்கிறது இருநூத்தி எட்டாக இருக்கும். குறைந்த மக்கள் தொகை கொண்ட சிக்கிம் மாநிலத்தில் ஒரு எம்எல்ஏவோட வாக்கு மதிப்பு வெறும் ஏழாக இருக்கும். tamilnadu டில் ஒரு எம்எல்ஏவோட வாக்கு மதிப்புங்கிறது நூற்றி எழுபத்தாறாக இருக்கும். இதன்படி நாலாயிரத்தி நூற்றி பதினாலு எம்எல்ஏக்கள் எழுநூற்றி எழுபத்தாறு எம்பிக்களினோட வாக்கு மதிப்புங்கிறது பத்து லட்சத்து தொண்ணூத்தெட்டாயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ரெண்டு. இதில் அஞ்சு லட்சத்தி நாற்பத்தொன்பதாயிரத்தி நானூற்று நாற்பத்தி ரெண்டு வாக்குகளை பெற்றவங்க குடியரசுத் தலைவராக முடியும். ரெண்டு பேருக்கு மேலே போட்டியிடுற பட்சத்தில் வாக்களிப்பவர்களோட ரெண்டாம் கட்ட விருப்ப அடிப்படையில் குடியரசுத் தலைவர் தேர்வு செய்வாங்க. ஆனால் அந்த மாதிரியான சூழல் இது வரைக்கும் சந்திச்சதில்லை. குடியரசுத் தலைவர் தேர்தலில் நிச்சயமாக பிஜேபிக்கு தான் வாய்ப்பு அதிகம். ரெண்டாயிரத்தி ரெண்டுக்கு அப்புறம் காங்கிரஸ் அல்லாத குடியரசுத் தலைவரை நியமிக்கிற வாய்ப்புங்கிறது பிஜேபிக்கு இப்போ கிடைச்சிருக்கு. ரெண்டாயிரத்தி ரெண்டுல பிஜேபி பெரிய செல்வாக்கோட இருக்கவில்லை. ஆனால் இப்போ பாராளுமன்றம் சட்டமன்றங்களில் பிஜேபி பெரும்பான்மையான செல்வாக்கோட இருக்கு. பிஜேபிக்கு குடியரசுத் தலைவர் தேர்தல் வெற்றிக்கு தேவைப்படுற வாக்குகள்ங்கிறது அஞ்சு லட்சத்தி நாற்பத்தொன்பதாயிரத்தி நானூற்று நாற்பத்தி ரெண்டு.
இப்போ பிஜேபி தலைமையிலான கூட்டணிக்கு அஞ்சு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரத்தி முப்பத்தேழு வாக்குகள் இருக்கு. அதாவது பிஜேபிக்கு பதினாலாயிரத்தி நானூற்றி ஐந்து வாக்குகள் தான் இன்னும் வேணும். இதுல பிஜேபி கூட்டணியிலும் இல்லாம காங்கிரஸ் கூட்டணியிலும் இல்லாம இருக்கிற அதிமுக, தெலுங்கானா ராஷ்டிர சமிதி, பிஜு ஜனதா தளம் இப்படி ஏதாவது ஒரு கட்சி பிஜேபி ஆதரிச்சாலே பிஜேபி ஜெயிச்சிடும். ஏற்கனவே தெலுங்கானா ராஷ்டிர சமிதி பிஜேபி ஆதரிக்கிறதா சொல்லியிருக்காங்க. அதிமுகவும் பிஜேபி ஆதரிக்கிற சூழல் தான் நிலவுது. அதனால தாங்கள் விரும்புகிற ஒருத்தரை குடியரசுத் தலைவராக்கிற வாய்ப்பு பிஜேபிக்கு இப்ப கிடைச்சிருக்குன்னே சொல்லலாம். பிஜேபியில அதிகமா அடிபடுற பேருங்கிறது ஆர்எஸ்எஸ் தலைவர் மோகன் பகவத் தான். மோகன் பகவத்தை குடியரசுத் தலைவர் ஆக்கணும்னு கூட்டணி கட்சியான சிவசேனாவில் துவங்கி பலரும் முன்மொழியை துவங்கியிருக்காங்க. மோகன் பகவத் தனக்கு இதுல விருப்பம் இல்லைன்னு சொல்லிட்டாலும் இந்த குரல்கள் மட்டும் இன்னைக்கு வரைக்கும் ஓயவே இல்லை. அடுத்து பிஜேபி பட்டியலில் இருக்கிறது ஜார்க்கண்ட் மாநில ஆளுநரான திரௌபதி முர்மு. ஒடிசாவை சேர்ந்த பழங்குடி இன தலைவரான இவருக்கு ஆர்எஸ்எஸ் உடைய முழு ஆசையும் இருக்கு. பழங்குடி இனத்திலிருந்து இதுவரைக்கும் யாரும் குடியரசுத் தலைவர் ஆனதில்லை. இவரை குடியரசுத் தலைவர் பதவிக்கு நிறுத்துறது மூலமா ஒடிசா ஆளுங்கட்சியான பிஜு ஜனதா தளம் தானா முன்வந்து ஆதரிக்கும், பகுஜன் சமாஜ் கட்சியும் ஆதரிக்கக்கூடும். இது மூலமா ஈஸியா ஜெயிக்கலாம், தனக்கு எதிராக ஒரு பெரிய அணி உருவாகிறதையும் தடுக்கலான்னு பிஜேபி நினைக்குது. இது தவிர ஆர்எஸ்எஸ் ஆதரவு இருக்கிற மேலும் சில பெயர்களும் பரிசீலனை இருக்கிறதா சொல்லப்படுது. வழக்கமாக குடியரசுத் தலைவர் தேர்தலை பொறுத்த வரைக்கும் ஆளுங்கட்சி தான் முதல்ல ஒரு முடிவெடுத்து அறிவிப்பாங்க. ஆனால் இந்த முறை எதிர்கட்சிகள் பரபரப்பாகி இருக்கு. ஆளுங்கட்சியான பிஜேபி அமைதியாக அதை வேடிக்கை பார்க்குது. பிஜேபிக்கு எதிராக ஒரு பொது வேட்பாளர் நிறுத்துறது சம்பந்தமா காங்கிரஸ் தலைவர் சோனியா காந்தி பல அரசியல் கட்சிகள்கிட்ட பேச்சுவார்த்தையை துவங்கிட்டாங்க. பிஜேபி தொடர்ச்சியா பெற வெற்றிகள்ங்கிறது பல அரசியல் கட்சிகளை காங்கிரஸ் பக்கமா கொண்டு சேர்த்திருக்குன்னே சொல்லலாம். காங்கிரஸ் தலைமையிலான எதிர்கட்சிகள் ஒரு அணியா இணையறப்பவே குடியரசுத் தலைவர் வேட்பாளராக முணுமுணுக்கப்பட்ட பெயர்னா தேசியவாத காங்கிரஸ் தலைவர் சரத்பவார் தான். தேசிய ஜனநாயக கூட்டணியில் அங்கம் வகிக்கிற சிவசேனா கடந்த ரெண்டு தேர்தல்களில் காங்கிரஸ் நிறுத்தின வேட்பாளரை தான் ஆதரிச்சிருக்காங்க. இந்த முறை சரத்பவாரை நிறுத்தினா அவர் மராட்டியருங்கிற அடிப்படையில் சிவசேனா சரத்பவார் ஆதரிக்கக்கூடும்னு காங்கிரஸ் நினைக்குது. ஒருவேளை அப்படி நடந்தா பிஜேபி தன் அணியிலிருந்து ஒரு இருபத்தைந்தாயிரம் வாக்குகளை இழக்க நேரிடும். இது தனக்கு சாதகமாக இருக்குன்னு காங்கிரஸ் நினைக்குது. இது தவிர முன்னாள் சபாநாயகர் மீரா குமார், ஐக்கிய ஜனதா தள தலைவர் சரத் யாதவ், மகாத்மா காந்தியின் முன்னாள் பேரன் கோபாலகிருஷ்ண காந்தி ஆகியோர் பெயரும் வந்து காங்கிரஸ் தரப்புல அடிபடுது. குடியரசுத் தலைவர் தேர்தலை பொறுத்த வரைக்கும் ரெண்டு அணியா பிரிஞ்சிருக்கிற அதிமுகவோட மொத்த வாக்கு மதிப்புங்கிறது ஐம்பத்தொன்பதாயிரத்தி இரநூற்றி இருபத்தி நாலு. இந்த வாக்குகள் அப்படியே பிஜேபி விழுந்தா அவங்க வேற யாருக்கிட்டையும் ஆதரவு கேட்க வேண்டிய அவசியமே இல்லை. இப்ப நிலைமைக்கு பிஜேபிக்கு எதிராக இரண்டு அணிகளுமே எந்த முடிவும் எடுக்கிற மாதிரி தெரியல.
இதை மாதிரி மோர் videos க்கு Vikatan TV subscribe பண்ணுங்க.